YSR Congress ஆட்சியின் பொழுது tirupati laddu தயாரிப்பில் பயன்படுத்தப்பட்ட நெய்யில் விலங்குகளின் கொழுப்பு கலப்படம் செய்யப்பட்டது குறித்து தெலுங்கு தேசம் கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தீவிர விசாரணை நடத்தும் என ஆந்திர மாநில அமைச்சர் நாரா லோகேஷ் தெரிவித்துள்ளார். ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு திருமலையில் உள்ள ஏழுமலையான் கோயில் புனிதமானது. ஆனால் முந்தைய ஜெகன்மோகன் ஆட்சியில் அங்கு கொடுக்கப்பட்ட லட்டு பிரசாதத்தில் நெய்க்கு பதில் விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்பட்டதாக கிடைத்த தகவலை கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். கோடிக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கைக்கு மதிப்பளிக்க முடியாத ஜெகன்மோகனும் YSR காங்கிரசும் வெட்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். இந்த குற்றச்சாட்டை YSR Congress மறுத்தது. இது தொடர்பாக YSR காங்கிரசின் MP Subba Reddy வெளியிட்ட எக்ஸ் பதிவில், திருமலையின் புனிதத்தையும் பல நூறு கோடி இந்துக்களின் நம்பிக்கையையும் சேதப்படுத்தி சந்திரபாபு நாயுடு பெரும் பாவம் செய்துள்ளார். திருமலை பிரசாதம் குறித்த சந்திரபாபு நாயுடுவின் கருத்து மிகவும் மோசமானது. மனித பிறவியில் பிறந்த எவரும் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை சொல்ல மாட்டார்கள். அரசியலுக்காக எந்த மோசமான செயலையும் செய்ய சந்திரபாபு நாயுடு தயங்க மாட்டார் என்பது மீண்டும் நிரூபணமாகியுள்ளது என கூறினார். இந்நிலையில் tirupati laddu தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் மீன் எண்ணெய், பன்றிக் கொழுப்பு ஆகியவற்றின் தடயங்கள் இருக்கின்றன என லேப் ரிப்போர்ட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்திரபாபு நாயுடுவின் மகனும் ஆந்திர மாநில அமைச்சருமான நாரா லோகேஷ் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், YSR Congress ஆட்சியின் பொழுது tirupati laddu தயாரிப்பில் பயன்படுத்தப்பட்ட நெய்யில் விலங்குகளின் கொழுப்பு கலப்படம் செய்யப்பட்டது குறித்து தெலுங்கு தேச கட்சி தலைமையிலான NDA கூட்டணி அரசு தீவிர விசாரணை நடத்தும். தரமான நெய்யை வழங்கும் கர்நாடகா பால் கூட்டமைப்பு ஏன் அப்போதைய ஆளும் கட்சி தலைவரால் விரும்பப்படும் சப்ளையர்களுக்கு இடமளிப்பதற்காக விநியோக சங்கிலியிலிருந்து வெளியேற்றப்பட்டது என்று சுப்பா ரெட்டி தெளிவுபடுத்த வேண்டும். உலக புகழ்பெற்ற திருப்பதி லட்டுக்களை தயாரிப்பதில் விலங்குகளின் கொழுப்புக்கள் மற்றும் தரமற்ற மூலப்பொருட்கள் கலந்த நெய்யை பயன்படுத்த அனுமதித்ததன் மூலம் YSR Congress ஆட்சி செய்தது பெரும் பாவம். லட்டு பிரசாதத்தின் தரம், சுவையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. பல பக்தர்கள் இது பற்றி புகார் அளித்துள்ளனர். தங்கள் ஆட்சியின் பொழுது திருப்பதி தேவஸ்தானத்திற்கு வழங்கப்பட்ட நெய்யில் விலங்குகளின் கொழுப்புக்கள் இருப்பதை ஆய்வறிக்கைகள் உறுதி செய்த பிறகும் YSR Congress தலைவர்கள் தங்கள் செயல்களை பாதுகாக்க முயற்சிப்பது துரதிருஷ்டவசமானது. ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான YSR Congress CP ஆட்சியின் பொழுது திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தில் நடந்த அனைத்து ஊழல்கள் மற்றும் முறைகேடுகள் குறித்து எங்கள் அரசாங்கம் ஏற்கனவே விசாரணையை தொடங்கியுள்ளது. ஊழல் அதிகாரிகள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கைகள் பாயும். கடவுளின் பெயரை தவறாக பயன்படுத்தியதால் அது பேரழிவிற்கு வழிவகுக்கும் என்று நாங்கள் எச்சரித்தோம். 2019 முதல் 2024 வரை எங்கள் கூட்டணி அப்போதைய ஜெகன்மோகன் அரசை பல முறை விமர்சித்தோம். NDA கூட்டணி அரசு திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தில் புதிய சீர்திருத்தங்களை கொண்டு வரும் என தெரிவித்துள்ளது.